சுவையான மீன் வாழை முரல்.
ஒரிஜினல் யமனை பார்த்துருக்கீங்களா?
இந்தா மத்தி மத்தி பார்த்தீங்களா? முரல் மீன் இதான் தேசப்பொடி வெள்ளாம்பொடி மீன். இது பூவாளி. அண்ணா தேவைலாம் பேசாதண்ணே. அண்ணா தூக்கி காட்டணும். அண்ணா அண்ணா மணி அண்ணா ஒன்று ஒரு மீன் பெரிய மீன் அந்த பூவாளி சூப்பர்ண்ணா.
சூப்பர்மா. இது குழம்பு வச்சு சாப்பிட்டெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள்ளு தான், ஆனால் அருமையாக இருக்கும் வறுத்து சாப்பிட்டா.
அண்ணா தேசப்படி இருக்காண்ணா. அண்ணா யாருன்னு காட்டினா தேசப்படி. இப்போ ஒரு மீனை காட்ட பாருங்க. இந்த வெள்ளாம்பொடி இப்போ தான் இந்த மீனை பார்த்தீங்களா? இந்த சைஸ் தான் இருக்கும். ஆனால் இதுலேயே பெரிய மீனாக இருக்குது பாருங்க.
மேய்க்கிறவங்களாம் இதில் விட்றான்டா.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கையில் எப்படி என்ன ஆ அப்படி காட்டணும்.
வர்றேன்னு சொல்ல போகிறாங்க.
இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு மீன், தரமான மீன், பெரிய மீன். எல்லாம் ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க ஃபுல்லாக மீன் எடுத்து. இது ஹார்பர் தான், கடற்கரை சேவை. நீ அமைதியா. என்னடா வாழை உருவுறானுங்க. இது வந்து முரல் வாழை. வஞ்சரம் மீன் தூக்கிட்டு போகிறாங்க.
தண்ணி போட தவிக்கிறேன் காசு இல்லையே.
அண்ணா
தட்டு எடுத்தாளா?
பண்ணா மீன், தரமான மீன், முள் இல்லாத மீன். இது அப்படியே வாங்கினேன். இது மடவா கண்டை, இது வந்து சீலா மீன். இதான் அண்ணா, இதான் எங்கள் வண்டி டிரைவர் அண்ணா. காட்டுன மோத்த காட்டுனே. ஆ இங்கே பாருங்க, அள்ளி தூக்கி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? தரமான மீன். இங்கிட்ட வந்துடுறேன், அப்போ தெளிவாக தெரியும்.
முரல்.
ம் ஏ என்ன கிருட்டு கிருட்டு சுத்துற? வாழையா? வாழை மீன்.
ஒரிஜினல் யமனை பார்த்துருக்கீங்களா?
சபாஸ் சபாஸ் புலிகேசி சபாஸ். சுவையான மீன், வாழை முரல் தரமாக இருக்கும். ஓடாது அமுக்கிட்டியா? இது நம்பர் விடுதா கீழே. ஆ செம்ம மீன் சாப்பிட்றேன்.
வெயில உணர
ஆ எடுத்துவா தம்பியா, கீழே காட்டு மீன். அக்கா செல்லில் பாருங்க வீடியோவில் இன்னைக்கு. அதான் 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 அப்படி ஜூம் பண்ணி போகிறேன். ஆ.
இது யார் யா இது இப்படி அடுக்குனது? மோசமான ஆளியா?
அவங்க நம்பர் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆஹா, சேனல் வரும். அந்த வெள்ளி காசு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதான் தேசப்பொடி. நெத்திலி மீன் மாதிரி. இதான் சூடப்பொடி.
வாங்க வாங்க.
சில ஏரியாவில் மத்தின்னு சொல்லி ஏமாத்துருவானுங்க இந்த மீன் வச்சு தான்.
வாங்க.
ஏய், இந்தா மத்தி மத்தி பார்த்தீங்களா? மத்தி காடுகளி பார்த்தீங்களா? வந்துச்சு பார்த்தீங்களா மத்தி மீன்? பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி.
அது அங்கேயே போடுங்க, அங்கேயே போடுங்க.
பெட்டிலாம் ஏற்றியாச்சு.